ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவாம். சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. உலக நன்மை சேமை சேமத்திற்கு ஏற்ப ஆயில்ய நட்சத்திரம் மருத்துவ சக்தி கூடிய இந்த நல்ல நாளிலே தீர்க்க சுமங்கலி வாக்கியம் கிடைப்பதற்கு திருமணம் நல்ல முறையிலே அந்தந்த காலத்திலே அந்தந்த நேரத்திலே சரியான முறையிலே அவரவர்கள் விருப்பப்படி நடப்பதற்காக இன்று திருச்சி லால்குடி அருகில் உள்ள பூவாளூர் என்கின்ற அற்புதமான சிவாலயத்திலே குங்கும சௌந்தரி திருமூலநாதர் விசாலாட்சி விஸ்வநாதர் வள்ளி தெய்வசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வெள்ளை விநாயகர் கூடிய பல்குனி ருத்ரசித்தருடைய அனுக்கிரகத்தினால் இன்று சுக்கிரவாரமான சுயம்பரா பார்வதி ஹோமத்தினுடன் சத்ரு சம்ஹார மகா யாகமும் மேலும் தீப சண்டி ஹோமமும் இறைவனருளாலும் குருவருளாலும் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று அநேகமாக குங்கும சௌந்தரிக்கு கையினால் இடிக்கப்பட்ட தூய குங்குமத்தை கொண்டு கொடுத்து உதவுவதும் அதில் பங்கு கொள்வதும் தான தர்மங்களிலே இறைக்காரியங்களே பங்கு கொள்வதும் அளவற்றமான, அதாவது எதிர்காலத்திலே பெண் தெய்வங்கள் தேவதை அதனுடைய அனுக்கிரகத்தினாலும் அதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா என்று சொல்கின்ற இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ரூபிணி என்று சகசிரநாமத்திலே சொல்வதும், இப்படி தர்மம், அதாவது தர்மம் அர்த்த காம மோட்ச லோப குரோத மதம் ஆச்சரியத்தின் மூலம் ஏற்படுகின்ற துர்செயல்களினும் போட்டி பொறாமையினாலே இப்பொழுது பல இடங்களிலே பல வீடுகளிலே பல நிர்வாகத்திலே ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்ளும் ஒரு நிலைமை. பத்து பேர் ஒன்றாக கூட்டாக ஒரு தொழிலோ ஒரு காரியமோ ஒரு செயலோ செய்யும் பொழுது மன வேற்றுமை ஏற்பட்டு ஒரு கூட்டணி மூன்றாக நான்காக, அதாவது செல்லும் பொழுது பயணங்கள் செய்து போனால் வரும்போதோ போகும்போதோ ஒரு மன வேற்றுமை. அப்படி ஒரு சத்சங்கமோ ஒரு கூட்டோ ஒரு ஒற்றுமையோ அப்படி இருக்கும்போது அந்த இடங்களெல்லாம் தனித்தனி பிளவாக ஏற்படுகின்ற நாள் இது. இந்த நாளிலே மகாமிருத்யுஞ்சய ஜபஹோமம், நவக்கிரக சாந்தி, சர்ப்பசாந்தி, ராகு பிரதிஷ்டை, இப்படி நாகதோஷ நிவர்த்தியர்த்தம், சர்ப்பதோஷ நிவர்த்தியர்த்தம், சர்ப்ப மகாசாந்தி நிவர்த்தியர்த்தம், ஆதிசேஷ பரிபூர்ண ஹோமங்கள் யாகங்கள் செய்து இப்படி எல்லோரும் பரிபூர்ணமாக கூட்டாக சத்சங்கமாக ஒன்றாக வழிபடுகையிலே அதில் ஈடுபடுபவர்களுக்கும் பார்த்தவர்களுக்கும் சாட்சி ரூபமாக நின்றவர்களுக்கும் உதவி செய்தவர்களுக்கும் எண்ணற்ற நல்ல பாக்கிய பலன்கள் ஏற்பட இருக்கின்றது. ஆகையினால் இன்று பூவாளூர் லால்குடி அருகிலே எல்லோருக்கும் தெரியும் சப்தஸ்தானங்களிலே ஒன்று பல்குனி நதியினுடைய கரை ஓரத்திலே மிக மிக புராதனமான சுயம்பு லிங்க மூர்த்தியாக இருக்கின்ற சுவாமிக்கு மாலை ருத்ர அபிஷேகமும் இரவு வரை அர்த்தஜாம பூஜை வரை தொடர்ந்து யாக யஜ்யமும் பித்ருசாந்தி ஹோமமும் இன்று உலக ஜனங்களுக்காக உலக ஜீவராசிகளுக்காக காருண்யமாக சத்சங்கமாக இன்று பித்ரு சங்கல்ப ஹோமம் நடைபெற இருக்கின்றபடியினாலே எல்லோரும் முடிந்தவரை இன்று கலந்து கொள்ளுமாறு உங்களை வரவேற்கின்றோம். எல்லாம் நமது வாத்தியார் சொல்லிக் கொடுத்ததில் இன்று விதவிதமான தர்ப்பணங்கள் பூவாளூரில் நடக்க இருக்கின்றது. அவரவர்கள் முடிந்தால் வந்து பங்கு கொள்ளலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.